அன்புக்குரியவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் விடுதலையின் நேரம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த நாளிலும் யோவானுடைய நற்செய்தி நூல் ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்றாவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்து ஊழியத்திற்கு வந்து அவர் செய்த முதல் அற்புதத்தை குறித்து அந்த பகுதியிலே நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் அவர் செய்த முதல் அற்புதம் மிகுந்த ஆச்சரியமாய் ஜனங்கள் அதை பார்த்தார்கள். அவருடைய சீஷர்கள் அவர் மேல் விசுவாசம் வைத்தார்கள். இந்த அற்புதம் நடக்க வேண்டுமானால் அதற்கு சில காரியங்களை ஆண்டவருடைய வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. இன்றைக்கும் கூட நம்முடைய தனிப்பட்ட சொந்த வாழ்க்கையில ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு அற்புதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் வேதம் சொல்லுகிற அல்லது வேதம் காட்டுகிற அந்த மாதிரியின்படியே நாம் செல்ல வேண்டும். அதற்காகத்தான் இந்த பகுதியிலே இந்த நிறு இந்த சுவிசேஷத்தை எழுதின யோவான் என்பவர் முதல் வசனத்திலிருந்து பதினோராம் வசனம் வரைக்கும் அந்த கலிலேயா தேசத்திலே நடந்த ஒரு சம்பவத்தில் ஆண்டவர் செய்த செயலாற்றின ஒரு அற்புதத்தை எழுதி வைத்திருக்கிறார். அதில் முதல் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். யோவான் ரெண்டாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, இயேசுவும் அவருடைய சீஷர்களும் அந்த கல்யாணத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். ஒரு கல்யாண வீடு நடக்கிறது. அன்றைக்கு வேதாகம காலத்தில் இந்த முதல் நூற்றாண்டிலே இந்த கலிலேயாவில் உள்ள கானா ஊர் அல்லது அந்த சுற்றி உள்ள கிராமங்களிலே திருமணம் என்பது ஒரு மிகப்பெரிய வைபவம். இன்றைக்கு ஒரே நாளிலே சில மணி நேரத்தில் திருமணம் முடிந்து விடுகிறது. உறவுக்காரர்கள் கரெக்டாக காலையில் பத்து மணிக்கு சர்ச்சில் ஆராதனை என்றால் அந்த ஆராதனைக்கு வருகிறார்கள், மண்டபத்துக்கு போகிறார்கள், மணமக்களை வாழ்த்துகிறார்கள், பரிசுகளை கொடுக்கிறார்கள், திருப்தியாய் விருந்து சாப்பிடுகிறார்கள், உடனே புறப்பட்டு தங்கள் வீட்டுக்கு. அவ்வளோதான் முடியும் இப்பொழுது இருக்கிற இந்த நவீன உலகத்தில். ஆனால் அந்த காலத்தில் ஒரு வீட்டில் கல்யாணம் வந்துவிட்டால் ஏழு நாட்களிலிருந்து பத்து நாட்கள் வரை அந்த திருமணத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செரிமோனி, ஒவ்வொரு ரிச்சுவல்ஸ் அப்படியே நடந்து கொண்டே இருக்கும். இந்த அதிகாரத்தில் கூட நீங்கள் பாருங்களேன், வசனம் ஆரம்பிக்கும் பொழுதே மூன்றாம் நாளிலே அப்படின்னா அந்த கல்யாண விசேஷங்கள் தொடங்கி ரெண்டு நாள் முடிந்து விட்டது. இது மூன்றாவது நாள். இந்த திருமணத்தில், யூதர்களுடைய இந்த திருமணத்தில் மூன்றாவது நாள் முக்கியமான ஒரு நாள். என்ன? திருமணத்திற்கு மணவீட்டாருடைய நெருங்கின உறவுக்காரர்களுக்கு அன்றைக்கு விருந்து படைக்க வேண்டும். அந்த விருந்தில் ஒரு குறைவு வந்தால் திருமணம் ஒருவேளை நின்று கூட போய்விடலாம். அது மிகப்பெரிய அவமானமாக கருதப்படும். காலா காலத்துக்கு அந்த குடும்பத்தின் மேல் உள்ள பழி தீராது. இந்த மூன்றாம் நாள் திருமணம் ரொம்ப முக்கியமான ஒரு திருமணம். ஆகவே இந்த மூன்றாம் நாளிலே எங்கள் கலிலேயாவில் கானா ஊரில் ஒரு கல்யாணம் நடக்கிறது. இயேசுவின் தாயார் அழைக்கப்பட்டிருந்தார்கள், இயேசுவும் சீசர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். எல்லாரும் அங்கே அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. ஒருவேளை மரியாளுக்கு சொந்தக்காரர்களாக கூட இருக்கலாம். அங்கே போன பொழுது திராட்சை ரசம் குறைவுபட்டு விட்டது. அந்த விருந்திலே பரிமாறப்படக்கூடிய திராட்சை ரசம், அதை ஒரு பானமாக அவர்கள் அருந்தினார்கள். உடனே இந்த திராட்சை ரசம் என்ற உடனே இன்றைக்கு இருக்கிற டாஸ்மாக் மது என்று நினைத்துவிடக்கூடாது. குடும்பங்களிலே எல்லாருமே அருந்தக்கூடிய ஒரு பானம், திராட்சை பழத்திலிருந்து அதை தயாரிக்கிறார்கள். கெமிக்கல்ஸ் எல்லாம் கிடையாது. இந்த திராட்சை ரசம் பல மாதங்களுக்கு முன்பே இது தயாரிக்கப்பட்டு பாடம் பக்குவம் செய்யப்பட வேண்டும். அது காலியாகிவிட்டால் உடனடியாக தயார் பண்ண முடியாது. ஆகவேதான் அந்த மணவீட்டாருக்கு நெருங்கின சொந்தமாய் ஒருவேளை மரியாள் இருக்கலாம் என்று நாம் ஏன் கருதுகிறோம்? இந்த குறைவுபட்ட பொழுது அந்த பெற்றோர் மரியாளிடத்திலே வந்து சொன்னார்கள், திராட்சரசம் குறைவுபட்டிருக்கிறது, என்ன செய்யலாம் என்று. நெருங்கினவர்களிடத்தில் தான் ஷேர் பண்ண முடியும் இந்த மாதிரி விஷயங்கள். சொன்ன பொழுது மரியாள் தன் மகன் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்து சொல்லுகிறாள். அவர்களுக்கு திராட்சரசம் குறைவுபட்டது என்று சொன்ன பொழுது அவர் சொன்னார், ஸ்திரீயே, உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொன்னார். உடனே அந்த அம்மா புரிந்து கொண்டார்கள். ஸ்திரீயே என்பது யூதர்கள் குடும்பங்களிலே கனம் பொருந்திய அம்மா, ஒரு அம்மாவை மரியாதையாய் அழைக்கிற ஒரு சொல் அது.
அப்படி ஒரு மரியாதையாய் ஆண்டவர் தன் தாயாரை நடத்தினார். இந்த வார்த்தை வந்த உடனே தாயார் விளங்கி கொண்டார்கள். வேலைக்காரர்களை அழைத்தார்கள். தன் மகனை அடையாளம் காட்டினார்கள். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள், அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று வேலையாட்களை கொண்டு வந்து நிறுத்துகிறார். இந்த நேரம் வந்த பொழுது ஆண்டவர் சொன்னார், இந்த வேலைக்காரரிடத்தில் ஆறு கற்ஜாடிகள் இருக்கிறது, கைகாலை சுத்தம் பண்ணுவதற்காக வீட்டின் வெளியே வராண்டாவிலே வைத்திருப்பார்கள், அந்த ஜாடிகளிலே தண்ணீரை ஊற்றுங்கள் என்று சொன்னார். இந்த வேலைக்காரர்கள் எந்த கேள்வியும் கேட்காமல் அப்படியே கீழ்ப்படிந்தார்கள். ஜாடியிலே தண்ணீர்கள் எல்லாம் நிரப்பப்பட்டது. உடனே பந்தி பரிமாறுகிறவர்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார், இப்பொழுது இதை உங்களுடைய பாத்திரங்களிலே அள்ளிக்கொண்டு, அதாவது அந்த கற்ஜாடிகளிலே நிரப்பப்பட்ட தண்ணீரை அள்ளிக்கொண்டு ஜனங்களுக்கு போய் பந்தி பரிமாறுங்கள் என்று சொன்னார். யாருக்கும் புரியலை. ஆனாலும் கீழ்ப்படிதல். அவர் சொன்னார், அப்படியே அடிபணிந்தார்கள். இந்த கற்ஜாடியில் உள்ள தண்ணீரை அள்ளினார்கள், பாத்திரத்தில் கொண்டு போய் பந்தி விசாரிப்பு காலத்திலே கொடுத்த பொழுது அது சுவை மிகுந்த திராட்சை ரசமாய் மாறியிருந்தது. பரிமாறப்படும் பொழுது அதுவரைக்கும் தண்ணீராய்த்தான் போனது. யார் நம்புவார்கள்? மிகப்பெரிய அற்புதம். அது மாத்திரமல்ல, யோவான் இதை பதிவு செய்யும் பொழுது இன்னொரு காரியத்தை சொல்லுகிறார். அந்த திராட்சை ரசத்தை ருசி பார்த்தார் அந்த பந்தி விசாரிப்புக்காரர். உடனே மணமகனை அழைத்து சொல்லுகிறார், எந்த மனுஷனும் கல்யாண வீட்டில் முதலாவது நல்ல டேஸ்டான ரசத்தை பரிமாறுவார்கள், அதன் பிறகுதான் ருசி குறைந்ததை கொடுப்பார்கள். நீரோ நல்ல சுவை மிகுந்த ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்று கேட்கிறார். என்றால் என்ன பொருள்? ஒரிஜினல் திராட்சை ரசத்தை விடவும் திராட்சை ரசமாய் மாறின இந்த தண்ணீர் அதிக ருசி உள்ளதாய் மாறிற்று. ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்தால் அப்படிதான், அது ஒரு யூனிக்காக தான் இருக்கும். தண்ணீரை மொண்ட வேலைக்காரர்களுக்கு தான் தெரியுது தண்ணீர் என்று. ஜனங்களுக்கு அது திராட்சை ரசமாய் கடந்து போனது. மிராக்கிள். இயற்கைக்கு விஞ்ஞானத்தாலும் இயற்கையாலும் பதில் சொல்ல முடியாத காரியத்திற்கு பெயர்தான் அற்புதம். இந்த மிராக்கிளை கல்யாண வீட்டில் ஆண்டவர் செய்தார். அந்த மணமக்களுடைய மரியாதை கௌரவத்தை பாதுகாத்து. எனக்கு அன்பானவர்களே, செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவை கௌரவப்படுத்துங்கள். இயேசு கிறிஸ்துவோடு நீங்கள் வாழுங்கள். அவர் உங்களை கௌரவமாய் நடத்துவார். ஒரு நாளும் உங்களை மற்ற மனிதர்களுக்கு முன்பாய் தலை குனிந்து நிற்க விடவே மாட்டார். தலை நிமிர்ந்து நிற்க செய்யும். அன்றைக்கு அந்த மணவீட்டார் திராட்சை ரசத்துக்கு என்ன செய்வோமோ என்று கலங்கி நின்ற பொழுது ஆண்டவர் அந்த குடும்பத்தாரை கௌரவப்படுத்தினார். அவருடைய மான மரியாதையெல்லாம் காப்பாற்றினார். திருமண வீடு செழிப்பாய் நடந்தது. இதே போல நம்முடைய வாழ்க்கையில் கடன்காரனுடைய தொந்தரவு, ஏதோ பல மதியீனத்தால் கடன் பட்டிருக்கலாம், அல்லது நியாயமாய் சில பிரச்சனைகளை நீங்கள் கடன் பட்டிருக்கலாம். எதுவாய் இருந்தாலும் சரி, ஒருவேளை அந்த கடன்காரர்களுக்கு நடுவிலே உங்களை தலை குனிய அல்ல, தலை நிமிர்ந்து நிற்க செய்ய வேண்டுமானால், கடன் பாரங்களுக்கு நடுவிலே ஒரு அற்புதம் செய்து உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமானால், நீங்கள் அவரை உங்கள் தகப்பனாக அப்பாவாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பாவாக ஏற்றுக்கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிறது, யாரெல்லாம் அவரை தகப்பனாக அப்பாவாக வைத்திருக்கிறார்களோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள். அவருடைய பிள்ளைகளை ஒரு நாளும் அவர் கனவீனப்படுத்த மாட்டார். அவர் ராஜாதி ராஜா, அகில உலகத்தையும் அண்ட சராசரத்தையும் படைத்த தெய்வம். ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். நீ வந்து பாருங்கள், நீங்கள் அவரை ருசித்து பாருங்கள். இயேசுவோடு வாழ்கிற இந்த வாழ்க்கை இனிமையான ஒரு வாழ்க்கை. இந்த உலகம் தரக்கூடாத எல்லா மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இயேசு தருவார். இயேசு தருவார். அந்த அளவுக்கு ஆண்டவர் அவரை அண்டிக் கொண்ட பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்ய ஆவலோடு காத்தார். அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. எதை வேண்டுமானாலும் செய்வார், பாவத்தை தவிர. இந்த உலகத்தில் உங்களுக்கு என்ன அற்புதம் தேவையோ அதை அவர் செய்வார், அதை அவர் செய்வார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அழைக்க வேண்டும். யோவான் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, இயேசுவும் அவருடைய சீஷர்களும் அந்த கல்யாண வீட்டிற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த கல்யாண வீட்டிலே அன்றைக்கு இவ்வளோ பெரிய அற்புதம் நடந்து அவர்களுடைய கௌரவத்தை அவர் பாதுகாத்தார் என்றார். அவர் அந்த ஸ்பாட்ல இருந்தார். அவரை அழைத்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஆண்டவரை உங்களுடைய வாழ்க்கையில அழைத்து பாருங்க.
அவரை கூப்பிடுங்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆச்சரியமான வார்த்தை ஆண்டவர் தாவீது மூலமாய் சொல்லுகிறார். ஒரு ஆபத்து வருகிறதா, ஒரு பிரச்சனை வருகிறதா, இயேசுவேன்னு கூப்பிடு, உடனடியாக இறங்கி வந்து அவர் அற்புதம் செய்யும். உடனடியாக அற்புதத்தை நீ பெற்றுக்கொள்ள முடியும். அவர் அழைக்கப்பட்டிருந்தார். ஆண்டவரை உங்கள் வாழ்க்கையின் மையத்திலே தலைமை தாங்க அவரை கூப்பிடுங்கள். அவரை அழைத்து பாருங்களேன். நீங்கள் செய்து பாருங்க. ஆண்டவர்கிட்ட அவரை கூப்பிட்டு பாருங்க. ஆண்டவரே வாரும் ஆண்டவரே, அவரை கூப்பிடுங்கள். உடனடியாக அவர் உங்கள் நடுவிலே வந்து உங்கள் குறைவுகளை எல்லாம் நீக்கி உங்களை கௌரவப்படுத்துவார். இங்கே அழைக்கப்பட்டிருந்தார். ரெண்டாவது, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் பல பிரச்சனைகளோடு நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்களா? ஒரு வேதாகமத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். அருகில் உள்ள சபைகளுக்கு செல்லுங்கள். அங்கே வேதத்தை கற்றுக் கொடுப்பார்கள். நீங்கள் ஒரு வேதத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். தினந்தோறும் அதை படியுங்கள். இந்த வேத புத்தகத்தில் தான் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லி இருக்கிறார். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். கேள்வி கேட்காதிருங்கள். அவர் சொல்லுகிற வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து பாருங்கள். ஆயிரம் உதாரணங்களை வேதத்திலிருந்து நடந்த சம்பவங்களை சொல்ல முடியும். அவரை கூப்பிடுங்கள். அவருடைய வார்த்தைகளை படித்து அதற்கு அப்படியே நீங்கள் கீழ்ப்படியுங்கள். மூன்றாவதாக மிக முக்கியமான காரியம், பணி செய், வேலை செய்யுங்கள். வேலை செய்யுங்கள். இந்த தண்ணீரை மொண்டு பந்தி விசாரிப்புக்காரத்தில் கொண்டு போனார்கள் இந்த வேலைக்காரர்கள். உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவையானால், அல்லது உங்கள் மூலமாய் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நீங்கள் வேலை செய்ய வேண்டும். சோம்பேறிகளை கர்த்தர் எடுத்து பயன்படுத்த முடியாது. சும்மா குறை சொல்லிக்கொண்டே அடுத்தவர்களை பழித்து பேசிக்கொண்டே ஒரு வேலையும் செய்யாமல் உட்கார்ந்து கொண்டு, ஆண்டவரே எனக்கு அது தேவை இது தேவை, கூரையை பிச்சுக்கிட்டு எனக்கு பணத்தை போடுங்க, கோதுமை மூட்டையை போடுங்க, நடக்காது. மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது. நீங்கள் வேலை செய்யுங்கள்.
கானா ஒரு கல்யாண வீட்டில் இந்த மூன்று காரியங்கள் நடந்தது. இந்த கல்யாண வீட்டார் அவரை அழைத்திருந்தார்கள், அவர் வந்திருந்தார். ரெண்டாவது, அழைத்தவர்கள் அவருக்கு அடிபணிந்தார். என்ன சொல்லுகிறாரோ அப்படியே கேட்டு கீழ்ப்படிந்து அந்த வேலைகளை செய்தார். மூன்றாவதாக இறுதியாக மக்களிடத்திற்கு இந்த தண்ணீரை வாளிகளிலே கொண்டு போனார். அவர்கள் கொண்டு போகும் பொழுது அற்புதம் நடந்தது. ஆண்டவருக்காய் செயல்படும் பொழுது, ஆண்டவருக்காக நீங்கள் வேலை செய்யும் பொழுது, அவர் சொன்ன வேலையை அப்படியே நீங்கள் கீழ்ப்படிந்து செயலாற்றும் பொழுது அற்புதத்தினாலே அவர் உங்களை நிரப்புகிறார். அற்புதம் உங்களுக்கு உண்டாகிறது. என்ன அற்புதம்? உங்கள் குறைவுகளை அவர் நிறைவாக்குகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான சகோதரா சகோதரி, உனக்கு என்ன குறை வாழ்க்கையில்? எதற்காய் நீ அழுது கொண்டிருக்கிறாய்? உன் வாழ்க்கையில இயேசு வேண்டும். இயேசுவை உன் வாழ்க்கையிலே முதலாவது நீ பெற்றுக்கொள். அவருக்கு அடிபணிந்து அவருடைய வேதத்தை வாசித்து அவருடைய வார்த்தைகளுக்கு அப்படியே கீழ்ப்படிந்து நட. அப்படி நீ பணி செய்ய செயலாற்ற அந்த வழிகளில் நடக்க ஆரம்பிக்கும் பொழுது குறைவுகள் நிறைவாகும். குறைவுகள் நிறைவாகும். ஒருவேளை ஐயா எனக்கு இனி வாழ வழி இல்லை, சாவதை தவிர எனக்கு வழி இல்லை, அவ்வளோ கடன். வேதத்தில் ஒரு அருமையான வார்த்தையை சொல்லுகிறது, ஏழைகளின் வறுமை அவர்களை கலங்க பண்ணும். ஏழைகளின் வறுமை அவர்களை கலங்க பண்ணும். எனக்கு அன்பான சகோதரா சகோதரி, குறைவுகள் நிறைவாக்கும். என்ன குறைவுகளோடு நீ அழுது கொண்டிருக்கிறாய்? ஆண்டவரே, நான் அனாதையை போல உணர்கிறேன், எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை. பிள்ளைகளை பெற்று வளர்த்து நல்ல இடத்திலே கட்டி கொடுத்து விட்டேன், எனக்கு வயதாகிவிட்டது, தனிமையிலே இருக்கிறேன், கணவர் இல்லை, மரித்து விட்டார், வயது அறுபது கிட்ட வருகிறது, தனிமையாய் வீட்டிலே இருக்கிறேன், பேசுவதற்கு கூட எனக்கு ஆள் இல்லை. பெற்ற பிள்ளைகள் எல்லாம் திருமணமாகி அவர்களுக்கு பிள்ளைகள் வாழ்க்கையிலே பிஸியாகி விட்டார்கள். என்னிடத்திலே வாரத்திற்கு ஒரு முறை கூட பேசுவதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லை. தனிமை என்னை வாட்டுகிறது.
தனிமை என்னை கொல்லுகிறது. இனி நான் யாருக்காய் வாழ வேண்டும்? இவ்வளவு நாளும் கணவர் இறந்து என் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்று உயிரோடு நான் வாழ்ந்தேன், சுத்தமாய் வாழ்ந்தேன். பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி எல்லாரையும் நல்ல நிலைமையிலே கொண்டு வந்து விட்டேன். இரவு பகலாய் வேலை செய்து பிள்ளைகளை உழைத்து சம்பாதித்து படிக்க வைத்தேன். இன்றைக்கு எல்லாம் முடிந்து விட்டது. தனிமையிலே அழுது கொண்டிருக்கிறேன். தனிமை கொடுமையாய் என்னை கொல்லுகிறது. சாவதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை. நான் ஏன் வாழ வேண்டும் இன்னும் சொல்லுகிறாயா சகோதரா சகோதரி? உனக்குத்தான் இந்த செய்தி. இந்த இருதயத்தில் உள்ள அந்த குறைபாடு, உன் இருதயத்தில் உள்ள அந்த வெற்றிடம், உன் இருதயத்தில் இருக்கிற அனாதை போல உணர்ந்து கொண்டிருக்கிறாயே, அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவை கூப்பிடு. நீ ஒரு முறை உன் வாழ்க்கையில் அழைத்து பாரு. நீங்கள் யாராய் வேண்டுமானாலும் இருக்கலாம். எந்த இனத்தை, மதத்தை, மொழியை, எந்த பகுதியை சேர்ந்தவர்களாயும் நீங்கள் இருக்கலாம். இருக்கிற இடத்துல இயேசுவை அழைத்து பார். இன்றைக்கும் உன் குறைவுகளை நிறைவாக்கி உன்னை சாக விடாமல் உன்னை வாழ வைப்பதற்கு நம் ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறார். பார்த்து கொண்டே இருக்கிறார், உன்னை கவனித்துக் கொண்டே இருக்கிறார். அவரிடத்தில் வருவதற்கு என்ன தயக்கம் உனக்கு? குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன். ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. யோபுவின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் முதல் வசனத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். அந்த வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஸ்திரீகளினிடத்திலே பிறந்த மனுஷன் வாழ்நாள் குறுகினவனும் சஞ்சலம் நிறைந்தவனுமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆதாம் ஏவாள் தவிர இந்த உலகத்தில் தோன்றின அத்தனை மனிதர்களும் ஸ்திரீகளினிடத்தில், பெண்களிடத்தில் இருந்துதான் பிறந்து வருகிறார்கள். அப்படி பெண்களிடத்திலிருந்து பிறந்து வருகிற அத்தனை பேரும் வாழ்நாள் குறுகினது. மிஞ்சி மிஞ்சி போனால் எண்பது, எண்பத்தைந்து, தொண்ணூறு வயது, அவ்வளவுதான். வாழ்நாள் குறுகினது. அந்த வாழ்நாளிலும் சஞ்சலம் நிறைந்தவர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சஞ்சலம் நிறைந்தவர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு சகோதரா சகோதரி, என் குடும்பத்துக்காய் உழைத்து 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 ஓடாய் தேய்ந்து போய் கிடக்கிறேன். எனக்கு யார் ஆதரவு? இயேசுவை கூப்பிடு. உற்ற தோழனாய் மூத்த சகோதரனாய், தகப்பனுக்கு தகப்பனாய் இருந்து அவர் உன்னை நடத்துவார். அவர் உன்னை நடத்துவார். அவரிடத்திலிருந்து மேன்மையான காரியங்களை நீ பெற்றுக்கொள்ள உன்னை விரு அவர் விரும்புகிறார். நீ மேன்மையான காரியங்களை பெற்றுக்கொள்வாய். குறைவுகள் மாறும், குறைவுகள் மாறும். நிறைவான ஒரு வாழ்வை தர அவர் விரும்புகிறார். யா, நீங்கள் சொல்ல சொல்ல இயேசுவின் அன்பு எனக்குள்ளே வருகிறது. எனக்கு இந்த இயேசு வேண்டும், அவரை நான் அழைக்க விரும்புகிறேன், என் குறைவுகளை எல்லாம் அவரிடத்திலே சொல்ல விரும்புகிறேன். அவருடைய வேதத்தை வாசித்து அவர் சொல்லுகிறபடியே என் கீழ்ப்படிதலுக்கு என்னை ஒப்பு கொடுக்க விரும்புகிறேன். நான் அவரை எப்படி அழைப்பது? நான் என்ன செய்ய வேண்டும்? ஒரு நாள் ராத்திரியிலே ஒரு ரோம சிறைச்சாலையிலே ஒரு சிறைச்சாலை காவல்காரன், அவன் கிறிஸ்தவன் அல்ல, கிறிஸ்தவ மார்க்கத்தை வழி வந்தவனும் அல்ல, ஒரு அந்நிய மனிதன் கதறுகிறான், ஆண்டவமாரே, நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஊழியக்காரர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? பவுலும் சீலாவும் என்ன தெரியுமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். சகோதரா சகோதரி, பயப்படாதே, மனம் கலங்காதே, உன் கண்ணீரை துடைத்துக்கொள், அவரை நம்பு, அவரை விசுவாசி, அவரை கூப்பிடு. ஏசப்பா வாங்க, ஏசப்பா நான் உங்களை கூப்பிடுறேன் ஆண்டவரே, என் வாழ்க்கைக்குள்ளே வாங்க, உமக்கு அப்படியே நான் கீழ்ப்படுகிறேன், குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குங்க ஆண்டவரே. கேட்பீங்களா? ஆண்டவரிடத்திலே வருவதற்கு நீங்கள் ஒரு பைசா கூட செலவழிக்க தேவை. இலவசமாய், இலவசமாய் அவர் தன் சொந்த உயிரையே உனக்காய் கொடுத்திருக்கிறாரே.
உனக்கு அது தவிர வேறு என்ன வேண்டும்? அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அவர் தர வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவரிடத்தில் வா. சில நிமிடங்கள் நாம் ஜெபிக்க போகிறோம். உன் குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாறப்போகிறது. உன்னுடைய பிரச்சனைகளிலே இயேசு ஒரு அற்புதத்தை செய்து உன்னை விடுதலையாக்கப் போகிறார். சாவின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறாயா? அவர் சொல்லுகிறார், மகனே, நீ சாவதற்காய் பிறந்தவன் அல்ல, நீ வாழ்வதற்காய் பிறந்தவன். உன் காலத்துக்கு முன்னே நீ ஏன் சாக வேண்டும் என்று வேதம் கேட்கிறது. கோழைத்தனமான முடிவுகளை எடுத்து விடாதே. நீ வாழ பிறந்தவன், நீ வாழ பிறந்தவள். ஒரு பிரச்சனை, இந்த கடன் பாரம் அல்லது வாழ்க்கையிலே தோல்வி. நான் ஒருவரை நம்பி இருந்தேன், மலை போல நம்பினேன், அவன் என்னை ஏமாற்றி விட்டான், சாக போகிறேன் என்று சகோதரி வாழ்க்கையை முடித்துக் கொள்ளாதே. உன் காலத்துக்கு முன்னே நீ ஏன் சாக வேண்டும் என்று நம் ஆண்டவர் கேட்கிறார். அன்பே உருவான தெய்வம், உனக்காகவே காத்திருக்கிற தெய்வம். இருதயம் முழுவதும் அன்பு, அன்பு, அன்பு. பெத்த பிள்ளையை போல உன்னை அவர் நேசித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு வார்த்தை நீ கூப்பிட வேண்டும் என்று காத்திருக்கிறார். ஆண்டவர் யாரையுமே அராஜகமாய் உள்ளே அவர் நுழைய மாட்டார். கட்டாயம் நான் உனக்குள்ள வருவேன்னு வரமாட்டார். ஆவலாய் உன் பக்கத்திலே நின்று கொண்டிருக்கிறார். உன் உள்ளத்தை திறந்து அவரை கூப்பிட்டால் உடனே உள்ளே வந்து நீ ஆசீர்வதிக்க, உன் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்க அவர் விரும்புகிறார். அவரை அழைத்து பார், குறைவுகளை எல்லாம் அவர் நிறைவாக்குவார். ஒரு வீட்டுக்குள்ள அவர் வந்துட்டார் அப்படின்னாலே எல்லாம் மகிழ்ச்சியாய் மாறி, சஞ்சலம், தவிப்பு, இருள் அந்த இடத்தை விட்டு ஓடி போய் உன் வாழ்க்கைக்குள்ளே அவரை கூப்பிட்டு பார், ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றியோடுமே நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. தூய ஆவியானவர் எங்களை நிரப்புகிறதற்காய் ஸ்தோத்திரம். Thank you Jesus. செய்தியை கேட்டு ஆண்டவரே, யார் யாரெல்லாம் உம்மை அழைக்கும்படி ஆசை கொண்டு அன்பு கொண்டு எனக்கு இந்த இயேசு தேவை என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள், அத்தனை பேருடைய இல்லத்திற்குள்ளும் உள்ளத்திற்குள்ளும் நீர் இப்பொழுது கடந்து சென்று ஆண்டவரே அவருடைய குறைவுகளை கானா ஒரு கல்யாண வீட்டிலே அவமானம் வரும் என்ற நிலைமையிலே இந்த வீட்டுக்குள்ளே நீர் இருந்தபடியினால் நீ குறைவுகளை நிறைவாக்கி அவர்களை கௌரவமாய் நடத்தினது போல தலை குனிந்து நிற்கிற என் பிள்ளைகளை தலை நிமிரச் செய்யும் ஆண்டவரே. அவர்களை கௌரவப்படுத்துங்கப்பா. அவருடைய உள்ளத்திற்குள்ளே நீங்க வாங்க, அவருடைய இல்லத்திற்குள்ளே நீங்க வாங்க, அவர்களை மேன்மைப்படுத்துங்கள். அவருடைய அவசரத்திற்கு தக்க தேவையான அற்புதத்தை உடனடியாய் நீர் செய்வீராக. விடுதலை செய்யுங்கப்பா. பிள்ளையுடைய தவிப்பு, சஞ்சலம் எல்லாம் மாறி மகிழ்ச்சி தங்கட்டும். ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்கள், வழி நடத்துங்கப்பா. தொடர்ந்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்புக்குரியவர்களே, இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தெரிவிக்க மறவாதிருங்கள். நாங்களும் உங்களோடு சேர்ந்து அவரை மகிமைப்படுத்த விரும்புகிறோம். எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நாம் சேர்ந்து ஆண்டவரை துதிப்போம். God bless you.